நண்பர்கள் அனைவருக்கும் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக என்னுடைய புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் மதுரையில் மாட்டுத்தாவணி அருகில் உள்ள செய்தியாளர் அரங்கத்தில் தோழர் சம்பத் அவர்களுக்கு, நக்சல்பாரி புரட்சியாளர் தோழர் சம்பத் அவர்களுக்கு நினைவு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த நினைவு கூட்டத்தில் ஜனநாயக சக்திகள் தோழர்கள் பங்கேற்று பேச இருக்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு அனைவரும் பங்கேற்குமாறு மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். தோழர் சம்பத் யாரு, அவருடைய பின்னணி என்ன, அவருடைய தோழருடைய பண்பு என்ன, கலாச்சாரம் என்ன, அவருடைய அரசியல் பயணங்களை பற்றி தோழர்கள் பேச இருக்கிறாங்க. குறிப்பாக தோழர்களை பற்றி நமக்கு தெரிஞ்சு கொள்வது, இன்றைக்கு புதிய ஜனநாயகம் என்ற மாத இதழ் பத்திரிகை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த பத்திரிகையினுடைய முப்பது ஆண்டுகால ஆசிரியராக பயணித்தவர் தோழர் சம்பத். அதே போல புரட்சி புயலுங்கிற ஒரு சித்தாந்த பத்திரிகை என்பது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை வந்து கொண்டிருக்கிறது. அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராக அறியப்பட்டவர் தான் தோழர் சம்பத். இப்படி பல விஷயங்களை தோழரை பற்றி சொல்ல முடியும். குறிப்பாக தோழருடைய பயணம் என்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கைக்காகவும் உரிமைக்காகவும் தொடர்ந்து சிந்தித்து சிந்தித்த சிந்திக்கவர் சிந்தித்தவர் செயல்பட்டவர். அவங்களுக்காக ஒரு புரட்சி இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு தொடர்ந்து பயணித்தவர். இப்போ அப்படிப்பட்ட ஒரு தோழர் இன்றைக்கு பல்வேறு இன்னைக்கு எல்லா விஷயங்களையும் தொடர்ந்து இந்த மக்களுக்காக இன்றைய முறை தொடர்ந்து சிந்திச்சது மட்டும் இல்லாமல் அதில் பயணிக்கக்கூடிய தோழர்களுக்கு அரசியல் ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் கற்றுக் கொடுப்பதிலையும் ஒரு விஷயங்களை எளிமையாக சொல்லிக் கொடுப்பதிலும் தோழர் வந்து ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்திருக்கிறாரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு கற்றுக் கொடுத்த ஒரு ஆசிரியராக இருந்த ஒரு ஒரு ஆசிரியராக இருந்து ஒரு பல மாணவர்களை உருவாக்குவதற்கான வழிவகுத்த ஒரு அருமையான தோழர் எழுபது ஆண்டுகளாக வாழ்க்கையில பயணிச்சு இன்றைக்கு அவர் ஒரு புற்றுநோயால தோழர் இறந்திருக்கிறார். அப்ப அந்த தோழருடைய இறப்பை நாம் அவருடைய நற்பண்புகளையும் அரசியல் உணர்வுகளையும் நாம் வரித்துக் கொள்ள வேண்டும், அவரை கொள்ள வேண்டும். அப்ப இப்படிப்பட்ட தோழர்கள் எண்ணற்ற தோழர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப அதுல குறிப்பா தோழர் சம்பத்தை பத்தி நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கூட்டம் என்பது இன்றைக்கு Tamilnadu முழுவதும் மக்கள் அதிகார கழகம், மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர்கள் இளைஞர் மணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி ஆகிய அமைப்புகள் இணைந்து பல மாவட்டங்களில் நடத்த இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக தான் மதுரையில வர இருபத்தி மூணாம் தேதி நடைபெற இருக்கிறது. அனைத்து ஆகிய அந்த அடிப்படையில் அனைத்து ஜனநாயக தோழர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.